பத்மாசன ஸ்திதே தேவி பரபிரம்ஹ ஸ்வரூபிணி பரமேசி ஜகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. பத்மாசனத்தில் அமர்ந்தவளே, பரபிரம்மத்தின் வடிவாக திகழ்பவளே, பரமேஸ்வரி என விளங்குபவளே, அகில உயிர்களுக்கும் அன்னையே மகாலட்சுமியே, உன்னை வணங்குகின்றேன் தாயே. பத்மாசன ஸ்திதே தேவி பரபிரம்ஹ ஸ்வரூபிணி பரமேசி ஜகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. பத்மாசனத்தில் அமர்ந்தவளே, பரபிரம்மத்தின் வடிவாக திகழ்பவளே, பரமேஸ்வரி என விளங்குபவளே, அகில உயிர்களுக்கும் அன்னையே மகாலட்சுமியே, உன்னை வணங்குகின்றேன் தாயே. பத்மாசன ஸ்திதே தேவி பரபிரம்ஹ ஸ்வரூபிணி பரமேசி ஜகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. பத்மாசனத்தில் அமர்ந்தவளே, பரபிரம்மத்தின் வடிவாக திகழ்பவளே, பரமேஸ்வரி என விளங்குபவளே, அகில உயிர்களுக்கும் அன்னையே மகாலட்சுமியே, உன்னை வணங்குகின்றேன் தாயே. பத்மாசன ஸ்திதே தேவி பரபிரம்ஹ ஸ்வரூபிணி பரமேசி ஜகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. பத்மாசனத்தில் அமர்ந்தவளே, பரபிரம்மத்தின் வடிவாக திகழ்பவளே, பரமேஸ்வரி என விளங்குபவளே, அகில உயிர்களுக்கும் அன்னையே மகாலட்சுமியே, உன்னை வணங்குகின்றேன் தாயே.